ராமன்ட்ட அடி வாங்கியிருக்கான் மாரீசன். இந்த அடி வாங்கின மாரீசன் என்ன பண்ணான்னு கேட்டால், எப்பொழுதுமே ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அடி வாங்குறவன் தான் ரொம்ப வீரமாக பேசுகிற மாதிரி பேசுவான். என்னையும் அடிச்சிட்டியா, எங்கள் அண்ணனை அடிப்பியாடாம்பான். அவங்க அண்ணன் வருவான், அவனையும் அடிச்சிடுவான். ஓ, எங்கள் அண்ணனையும் அடிச்சிட்டியா, எங்கள் மாமாவை அடிப்பியாம்பான். இப்போ இந்த அடி கொடுக்குறவன் என்ன தெரியுமா பண்ணுவான்? அவன் ஒன்றும் பண்ண மாட்டான். இந்த அடி வாங்கினவன் தெரியுமா, இவனை போட்டு அடிப்பான். ஏண்டா அடி வாங்கினா பேசாமல் வீட்டில் வந்து உட்காருவியா, அண்ணனை அடிப்பியா, மாமாவை அடிப்பியான்னு கேட்பான். அது மாதிரி பழசுல அடி வாங்கினவன், அடி வாங்கின அந்த மாரீசன் என்ன பண்ணியிருக்கணும்னு கேட்டால், ராமன் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சு ராவணனுக்கு அறிவுரை சொல்லி, அந்த அறிவுரையை ராவணன் கேட்கலன்னா வாழ்க்கையினுடைய முடிவில் இருக்கக்கூடிய மாரீசன் என்ன செய்திருக்கணும்னு கேட்டால், அவன் பாட்டுக்கு வந்து பேசாமல் என்ன தவம் செய்தானோ அந்த தவத்தில் இருக்க வேண்டியதான். இப்போ என்ன, ராவணன் கையால் செத்துப்போ, என்னப்போ எப்படியா இருந்தாலும் சாகிறதுன்னு முடிவாச்சு. அது யார் கையில் செத்தா என்ன? நல்லவன் கையில் செத்தா மட்டும் புகழ் மாலை 100 கூட கிடைக்கும், கெட்டவன் கையில் செத்தா பழி மாலை 100 கிடைக்கும். சாகிறதுன்னு முடிவாச்சுன்னா யார் கையில் செத்தா என்ன? அப்பையும் அவனுடைய வஞ்சம் தீரவில்லை.